அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் வந்து கொஞ்சம் அம்மாவுடைய வயசுக்கு கொஞ்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் ஒரு அம்மா வந்து அவங்க என்னுடைய மதர் வயசு இருக்குன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அம்மாவுடைய வயசுக்கு கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஏன் இப்படிலாம் இப்போ பேசுனீங்க, நீங்கள் பண்ணது ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் நீங்கள் இப்படி பண்ணி பண்ணியிருக்கக்கூடாது, உங்கள் சூழ்நிலை என்னென்னு எங்களுக்கு புரியல, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் இப்படி பேசினது என்ன இருந்தாலும் தப்பு தான் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயங்கள் வந்து என்ன அப்படின்னு அவங்க சொன்னதை நானும் வந்து இது பண்ணிடுறேன், கன்வே பண்ணிடுறேன், ஐ மீன் சொல்லிடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் அதில் வந்து முதல்ல இவங்க சுசி அவங்க லைவில் வந்து காஞ்சனாம்மா, சுதாமதி, அப்புறம் இன்னொருத்தங்க மஞ்சு, இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய சப்போர்ட்டராக இருந்தாங்க. லாங் டேர்ம் சப்போர்ட்டராக இருந்தாங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டராக இருந்தாங்க. ஸோ இந்த இதுக்கெல்லாம் என்ன, அதாவது நடந்த விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்தது ஒரே ஒரு விஷயம், மறுபடியும் சொல்லிக்கிறேன், பொசசிவ்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த பொசசிவ்னஸ் வந்து என்னை ஆட்கொண்டதுனால நான் வந்து கொஞ்சம் டிப்ரெஸ் ஆகி, ஸோ இவங்களை அவங்கள வந்து விட்டு எல்லாரும் விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் வந்து கோவத்துலேயும் கொஞ்சம் டிப்ரெஸ் ஆகி, ஸோ இவங்களை அவங்கள வந்து விட்டு எல்லாரும் விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் வந்து கோவத்துலேயும் ஒரு பொசசிவ்னஸ்லேயும் எப்படி சொல்கிறது, ஒரு நான் வந்து ஒரு ஒரு இன்ஃபீரியராகவும் ஒரு இன்செக்யூர்டாகவும் நம்மளால் எதுவும் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு நிலைமையில் வந்து நான் சில என்ன பண்ணிட்டேன்னா, அன்றைக்கி வந்து ஆக்சுவலாக வந்து ட்ரிங்க் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இன்னொரு சிஸ்டர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்க போய், ஸோ அது அப்படியே எப்படி எப்படி எப்படியே போயிடுச்சு. ஓகே, எப்படி எப்படியோ போயிடுச்சு. அப்புறம் நான் சொன்ன சில விஷயங்கள் என்னென்னா, கொஞ்சம் முன்னுக்கு பின், அதாவது கொஞ்சம் முரணான விஷயங்கள் தான் இதில். இதில் காஞ்சனாம்மா, சுதாமதி, அப்புறம் வந்து மஞ்சு, எஸ்பெஷலி இவங்கள்ட்டெல்லாம் வந்து நான் வந்து சாரி கேட்குறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா வந்து நான் அவங்கள பற்றி சில விஷயங்கள் தவறாகவும் பேசியிருக்கேன், பேசிட்டேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவங்கள்ட்ட வந்து I just want to அப்பாலஜைஸ், சரிங்களா? அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்குறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். இதில் வந்து மஞ்சரி அப்படின்னு I think மஞ்சரி அவங்க விஷயம் என்னென்னா, அவங்க அவங்களுடைய இதில் இவங்க நான் சொன்ன மாதிரி சுசி அவங்க வந்து அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் எனக்கு எதுவும் ஷேர் பண்ணலை. நான் வந்து அவங்க வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ந- ரொம்ப நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வீடு எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. பட் அங்கே போவாங்க வருவாங்கன்னு தெரியும். பட் அவங்க வீடு எங்கே இருக்குது என்னன்ற விஷயம் கூட என்கிட்ட ஷேர் பண்ணதில்லை. பட் இவங்க மேலே இருந்த ஒரு அஹ், என்ன சொல்கிறது, ரொம்ப டீப்பான ஒரு பொசசிவ்னஸ், அது வேறு மாதிரி சொல்லலாம். அ- அந்த அந்த அதனால என்ன பண்ணிட்டேன்னா, ஸோ இவங்கள வந்து கொஞ்சம் எல்லாரும் விட்டு ஓ- போகணும், இவங்கள இவங்கள வந்து த தனியாக அந்த டீம் அங் இவங்க சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லார்ட்ட இருந்தும் கொஞ்சம் தனிமையாக்கணும் அப்படிங்கிற ஒரு எனக்குள்ள அந் அன்னைக்கு வந்து ரொம்ப ஒ- ஒரு டிப்ரெஷனில் ஒரு பொசசிவ்னஸில் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த மாதிரி அஹ், இ- இ- இவங்கள வ- இந்த மாதிரி அவங்க ஃபோட்டோ வாங்குறது அனுப்புனாங்க வச்சாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நான் போய் ஆக்சுவலாக சொல்லி சொல்லிட்டேன். அது வந்து தப்பு தான். அவங்க அப்படியெல்லாம் எதுவும் அனுப்ப கிடையாது. நான் அவங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் எதுவும் பார்க்கவும் கிடையாது. என்கிட்ட அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஃபோ- அந்த மாதிரி ஃபோட்டோ எதுவும் இல்லவும் இல்லை. இதுதான் உண்மை, சரிங்களா? ஸோ அதனால் வந்து நான் பேசினதுக்கு ஈவன் மஞ்சரி அவங்கள்ட்டையும் நான் சாரி கேட்டுக்கிறேன் இந்த விஷயத்துக்கு. அவங்களுடைய வீடு எங்கே இருக்குன்னு கூட ஆக்சுவலாக எக்ஸாக்டாக எனக்கு தெரியாது, சரிங்களா?